வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். என் அன்புள்ளங்கள் அன்பு நெஞ்சங்களுக்கு அனைவருக்கும். எல்லாருக்குமே வந்து குழந்தைங்கிறது ஒரு பெரிய விஷயம், ஒரு பொக்கிஷமான விஷயம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு வாரிசுன்றது வந்து குழந்தை செல்வம் தான். அந்த குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணாக்கா நம்மளுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். நிறைய ட்ரீட்மெண்ட்டுங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய டாக்டர் சந்திச்சிருப்பீங்க, பல பேர் பல தோஷம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய கரு சிதைப்பு ஆகிட்டே இருக்கும், அபார்ஷன் ஆகிட்டே இருக்கும், குழந்தை தங்கம் அபார்ஷன் ஆகிட்டு இருக்கும். சில பேருக்கு குழந்தை என்ன தான் முயற்சி பண்ணாலும் குழந்தை தங்குறதே இல்லை. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம தாந்திரிக முறையில் குழந்தை எப்படி நம்ம கணவன் மனைவி ஒற்றுமையில் நம்ம உருவாக்கிக்கிறது அப்படிங்கிறது பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வளர்ப்பறை வியாழக்கிழமை, சரிங்களா? கணவன் மனைவி இருவருமே வந்து காலையில் குரு ஓரை பார்த்துக்கோங்க. குரு ஓரை வந்து அடுத்த நாளே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. வளர்ப்பறை வியாழக்கிழமை, சரிங்களா? காரியத்தகுடு எந்திரம் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கும் எந்த அளவுக்கு அந்த நீங்கள் தாயத்து வாங்குறீங்களோ அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சு நான் காட்டக்கூடிய எந்திரத்தை வந்து அழகாக எழுதி அது என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி வச்சு சாமி அறையில் எழுதி எல்லாம் முடித்த பிறகு பூஜை பண்ணி மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த தாயத்தை ரெண்டு பேரும் பயன்படுத்தலாம். பயன்படுத்திட்டு நீங்கள் வந்து மனசார வந்து வேண்டிக்கிட்டு குழந்தை செல்வத்துக்காக உங்களோட முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தை செல்வம் கிடைக்கும், சரிங்களா? அடுத்து நம்ம என்ன, இந்த குழந்தை செல்வங்கிறது வந்து பெரிய விஷயம், நம்மளுக்கு வாரிசு. அதே மாதிரி நம்ம ஏன் இது கிடைக்கிறது இல்லை, நிறைய பேருக்கு ஏன் பிரச்சனைகள் ஆகிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து செய்வினை பாதிப்பு, இல்லைன்னா தோஷங்கள், தோஷங்கள்னா பலவிதமான தோஷங்கள் இருக்குது. நாங்கள் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ முன்னோர்களால் நம்மளுக்கு இது தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்தால் குழந்தை செல்வம் கிடைக்காது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் அப்பா ரீதியாகவே பெண் சாபம் இருந்து, இல்லை மண் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு வந்து தோஷங்கள் ஏற்பட்டிருந்தாலும் குழந்தை செல்வங்கிறது உங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா? இந்த எல்லா தோஷங்களும் உங்களுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இறைவன் கொண்டு முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு அற்புதமான தாந்திரிகமான ஒரு விஷயம். நம்ம எதுக்கு எடுத்தாலும் டாக்டர் பார்த்து ஓடுறோம், சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு காலங்கள் மாறி போச்சு. காலங்கள் மாறுதுங்கிறது மனிதர்களான நம்ம தான் மாறி இருக்கோம். காலங்கள் அப்படி தான் ஓடிட்டுருக்கு. அதுக்கு நம்ம இந்த விஷயத்தை நம்ம நுண்ணமாக வந்து ஒரு அப்படியே நம்ம பார்த்து பார்த்து பயன்படுத்தும் போது தான் நம்மளுக்கு வந்து நம்ம எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கோம், இது சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த விஷயத்தை பயன்படுத்துங்க, சரிங்களா? இது எதுவுமே எந்த தோஷமும் உங்களுக்கு அண்டாமல் ஒரு குழந்தை செல்வம், அழகான குழந்தை உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.